வணக்கம் நண்பர்களே, Mahabharat கதையை பத்தி கொஞ்சம் சொன்னுங்கன்னு சொன்னாலே அதை பத்தி தெரிஞ்ச எல்லாரும் ஆரம்பிக்கிற மைய புள்ளி பீஷ்மர் தான். பீஷ்மரோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அவரோட கதையை நாம ஃபாலோ பண்ணாலே மொத்த மகாபாரதத்தையும் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அர்ஜுனா, உனக்கு நான் தேரோட்டியாக மட்டும்தான் வருவேன், அது மட்டும்தான் இந்த யுத்தத்தில் என்னுடைய பங்கு ஆகும் அப்படின்னு சொன்ன கிருஷ்ணரே ஒரு கட்டத்துல பீஷ்மரை தாக்க போயிருக்காரு. கடவுள்கள்ல ரொம்பவும் கூலான கடவுள் யாருன்னா கிருஷ்ணர் தான். அவரையே பொறுமை இழக்க செய்து யுத்தம் புரிய வச்சவர் பீஷ்மர். ஆனாலும் கூட கிருஷ்ணரால் பீஷ்மரை கொல்ல முடியாது. ஏன்னா தான் எங்க எப்போ எப்படி சாக வேண்டும் அப்படின்னு விரும்புறாரோ அப்போதுதான் பீஷ்மருக்கு மரணம் நிகழும். மகாபாரதத்துல எல்லாரும் ஒரு தலைமுறை வரைக்கும் தான் வாழ்ந்தாங்க. ஆனா பீஷ்மர் பல தலைமுறை கடந்து வாழ்ந்தாரு. மிகவும் கொடை உள்ளம் கொண்டவர். இவரை போல ராஜ விசுவாசி எவரும் இல்லை என்று பெருமிதம் கொண்டவர். இவ்வளவு சக்திகள் கொண்ட பீஷ்மரோட பிறப்பு எப்படி இருந்துச்சு, அவரோட மரணம் யார் மூலமா எப்படி நிகழ்ந்துச்சு, அவரோட ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் முழுசா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு Mahabharat கதையை பீஷ்மரோட வரலாறு தெரிஞ்சு கொள்றது மூலமா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க நாம இன்னைக்கு அதை பத்தி பார்ப்போம். நான் உங்கள் Kathai Sollum Siva. இது மனதை உலுக்கும் மகாபாரதத்தின் பிதாமகர் பீஷ்மரின் வரலாறு. ஹஸ்தினாபுரம் பாரதத்தின் தலை சிறந்த நாடுகளில் மிகவும் முக்கியமான நாடு ஹஸ்தினாபுரம். ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த மகாராஜாவின் பெயர் சாந்தனு. தன்னுடைய கொடை உள்ளத்தாலும் திறமையான ஆட்சி செய்யும் முறையினாலும் மக்கள் மனதை வென்ற ஒரு வெற்றி அடைஞ்ச மாமன்னரா ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு எப்போதும் வேட்டைக்கு போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவும் போல ஹஸ்தினாபுரத்துக்கு வெளியே ganga கரையோரமா படர்ந்திருந்த காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. மான வேட்டையாடலாம்னு குறி வச்சு பார்க்கும்போது எங்கிருந்து ஒரு பெண்ணோட சிரிப்பு சத்தம் கேக்குது. வசீகரிக்கும் அந்த குரலை கேட்டு குரல் வரும் திசையை நோக்கி போறாரு. ஆனா எவ்வளவு தேடியும் அந்த குரலுக்கு சொந்தமானவளை அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. தேடி தேடி களைச்சு போன சாந்தனு மகாராஜா ganga கரையோரமா வளர்ந்திருந்த ஒரு மரத்துக்கு அடியில ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல தூங்கவும் செஞ்சிடறாரு. கனவுல கூட அந்த அழகான குரல் அவருக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சு பார்த்ததும் அவர் முன்னாடி ஒரு தேவலோக மங்கை போல ஒரு பெண் நிக்கிறாங்க. அந்த பெண்ணை பார்த்த அடுத்த நொடியே அந்த பெண்ணின் மீது காதல் வயப்படுகிறார் சாந்தனு. அப்படியே அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுக்கிறாரு. அழகு பொருந்திய மங்கையே, நீ யார் அப்படின்னு அசடு வழிய கேட்கிறாரு. அதற்கு அந்த பெண், நான் தான் இங்கு ஓடிக்கொண்டிருக்கும் கங்காதேவி அப்படின்னு தன்னை பத்தி எடுத்து சொல்றாங்க. உன்னை பார்த்த அடுத்த நொடியிலே ஏனோ தெரியவில்லை, உன் மீது காதல் வயப்பட்டேன் கங்காதேவி, உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சாந்தனு தன்னோட மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துறாரு. அதற்கு கங்காதேவி சற்று நேரம் யோசித்து அதன் பின் அவரிடம், உங்களை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு பரிபூரண சம்மதம். ஆனால் ஒரு நிபந்தனை. திருமணத்திற்கு பிறகு நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை என்னவென்று எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அவ்வாறு தாங்கள் கேட்டீர்களானால் அதுதான் நாம் சேர்ந்து வாழும் கடைசி நாளாக இருக்கும். இந்த நிபந்தனைக்கு தாங்கள் ஒப்புக்கொண்டால் உங்களை கரம் பிடிப்பதில் எனக்கு மனப்பூர்வ சம்மதம் அப்படின்னு தன்னோட விருப்பத்தையும் சொல்லி தன்னோட நிபந்தனையும் முன்வைக்கிறாங்க. சாந்தனு மகாராஜாவும் இதற்கு ஒப்புக்கொண்டதால இவங்களோட திருமணம் மிகவும் செம்மையா நடைபெறுது. திருமணமான முதல் நாள்ல இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சாந்தனு மகாராஜா மற்றும் கங்காதேவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் சாந்தனு மகாராஜா ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு. தன்னோட அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்ய தனக்கென்று ஒரு வாரிசு கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்பவும் குஷியாகி நாடையே திருவிழா கோலம் போல கொண்டாடணும்னு அறிவிச்சிடுறாரு.
தன்னோட குழந்தையை பார்க்க ரொம்பவும் ஆசையா பாசத்தோட பார்க்க வந்தா அந்த குழந்தைய காணோம். பக்கத்துல இருக்க வேண்டிய ganga தேவியையும் காணோம். அரண்மனையோட தூரத்துல ganga தேவி தன்னோட மகனை தூக்கிட்டு எங்கேயோ ரொம்ப தூரமா போயிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்ததும் உடனே அவங்க பின்னாடி போறாரு சாந்தனு மகாராஜா. ganga தேவி தனக்கு பிறந்த அந்த குழந்தைய ஆற்று தண்ணில மூழ்கி சாவடிக்கிறாங்க. இதை பார்த்ததும் மிகவும் அதிர்ச்சி அடைந்த சாந்தனு மகாராஜா ganga தேவியை பார்த்து கேள்வி கேட்க போறாரு. அப்போதான் புரியுது, ganga தேவி என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்று சொன்னாலே அது இதுதான் போல அப்படின்னு யோசிச்சுட்டு தம் மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருந்தும் ganga தேவியை ஒரு கேள்வியும் கேட்காமலே அங்கிருந்து போயிடுறாரு. ஆனா ganga தேவி இதோட நிக்கல. இதே போல தொடர்ந்து 7 குழந்தைகள் பிறக்குது. 7 குழந்தைகளை சாவடிக்கிறாங்க. அடுத்து 8வது ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் எடுத்து ஆத்துல மூழ்கடிக்க போறாங்க. அப்ப பொறுமையை இழந்த சாந்தனு மகாராஜா ganga தேவியை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. எதுக்காக நமக்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் நீ இப்படி ஆத்துல மூழ்கி சாவடிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்டதும் ganga தேவிக்கு மிகவும் கோபம் வந்துருது. என்னிடம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டீர்கள் என்று நீங்கள் என்னிடம் சத்தியம் செய்து கொண்டுதான் என்னை திருமணம் செய்து கொண்டீர்கள். இப்பொழுது என்னை தடுத்து எதிர்கேள்வி கேட்கிறீர்கள். அன்றே நான் உங்களை எச்சரித்தேன், என்னை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்டீர்களானால் அதுதான் நான் உங்களோடு சேர்ந்து வாழும் கடைசி நாளாக இருக்கும் என்று. ஆனால் அதையும் மீறி நீங்கள் என்னிடம் கேள்வி கேட்கிறீர்கள். இப்பொழுது எனக்கு வேற வழி இல்லை, நான் தங்களை விட்டு பிரிந்து சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு ரொம்பவும் கோபமா சொல்றாங்க. குழந்தையை இழந்த வேதனையில் சட்டென்று கேள்வி கேட்ட சாந்தனு மகாராஜா சற்று நேரம் கழித்து, ஐயோ, அவசரப்பட்டு ganga தேவியிடம் கேள்வி கேட்டு விட்டோமே, இவளும் இப்பொழுது என்னை விட்டு போய்விட்டால் நான் என்ன ஆவேன் என்று யோசித்து ganga தேவியிடம் மிகவும் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் ganga தேவி இதற்கு அசரவில்லை. நான் தங்களை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும். இன்றிலிருந்து 16 வருடங்கள் கழித்து இதே இடத்திற்கு நீங்கள் திரும்ப வர வேண்டும். அப்பொழுது நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயமா மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த குழந்தையையும் தூக்கிட்டு போயிடுறாங்க ganga தேவி. மிகவும் வேதனைக்கு உள்ளான சாந்தனு மகாராஜா தன்னோட நாட்டுக்கே திரும்ப போயிடுறாரு. 16 வருடங்களுக்கு பிறகு இதே இடத்துக்கு திரும்பவும் சாந்தனு மகாராஜா வராரு. அங்கு ganga தேவியும் வராங்க. கூட தன்னோட பையனையும் கூட்டிட்டு வராங்க. அந்த பையனுக்கு இப்போ வயசு 16. இவன் தான் நம்முடைய மகன் தேவவிரதன். இன்றிலிருந்து இவனை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். 16 வருடங்கள் இவனை நான் பார்த்து கொண்டு விட்டேன். இனிமேல் நீங்கள் தான் இவனை பார்த்துக் கொள்ள வேண்டும். இவன் நம்முடைய மகன் அப்படின்னு தேவவிரதனை சாந்தனு மகாராஜா கிட்ட ஒப்படைச்சிட்டு ganga தேவி போயிடுறாங்க. பின்னாடி தன் நாட்டை ஆட்சி செய்வதற்காக ஒரு ஆண்மகன் கிடைத்து விட்டான் அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு சாந்தனு மகாராஜா. ஆனாலும் அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்வது மிகப்பெரிய விஷயம். அதனால எல்லா கலைகளையும் சிறந்து விளங்கணும்னு தேவவிரதனை குருவிலே சிறந்த குருவான பரசுராமர் கிட்ட 12 வருடங்கள் குருகுலத்துக்கு அனுப்பிடுறாரு. பரசுராமர் கிட்ட எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்ட தேவவிரதன் மிக சிறந்த வீரனாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த வீரனாகவும் வளர்ந்து வந்து நிற்கிறாரு. 12 வருடங்கள் கழித்து தன் நாட்டிற்கு திரும்பிய தேவவிரதன் தன் தந்தையை பார்க்க மிகவும் சந்தோஷமாக செல்கிறார். ஆனால் அவருடைய தந்தை அவரை நன்கு வரவேற்றாலும் அவர் மனதிற்குள்ளே ஏதோ ஒரு மிக பெரும் சோகம் இருப்பதை கண்டுணர்ந்தார் தேவவிரதன். உடனே தன்னுடைய தந்தையின் தேரோட்டியை அழைத்து தன்னுடைய தந்தைக்கு என்ன நிகழ்ந்தது என்று கேட்டு தெரிந்து கொள்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அப்பா ஒரு மீனவ குலத்து பெண்மணியை பார்த்து ஆசைப்படுறாரு. அந்த பெண்ணை பெண் கேட்டு அவருடைய தந்தை கிட்ட போகும்போது அவர் ஒரு நிபந்தனை வைக்கிறார். அதை கேட்டதும் ரொம்பவும் அதிர்ச்சி அடைந்து திரும்ப வந்துட்டாரு அப்படின்னு தேரோட்டி சொல்றாரு. அது என்ன நிபந்தனை அப்படின்னு தேவவிரதன் கேட்கிறாரு. அது என்னன்னா, அந்த பெண்ணுடைய தந்தை சொல்றாரு, இந்த நாட்டின் அஸ்தினாபுரத்தின் மகாராணியாக எனது மகளை திருமணம் செய்து கொடுப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம்.
ஆனால் என்னுடைய மகள் தங்களுக்கு இரண்டாவது மனைவி ஆகிவிடுவாளே, அப்படியானால் அவளுக்கு பிறக்கும் குழந்தைகள், அவரின் குழந்தைகள் எங்களின் தலைமுறை முழுவதும் இரண்டாம் கட்டத்திலே இருக்கும். அவர்களுக்கு நாடாளும் உரிமை கொடுக்கப்படாது. ஆகையால் எனது மகளை திருமணம் செய்தால் எனது மகளுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு தான் அரியாசனம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இதற்கு சம்மதமா என்று அந்த மீனவர் கேட்கிறார். அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தார் சாந்தனு மகாராஜா. அஸ்தினாபுரத்தை அடுத்ததாக ஆட்சி செய்யும் உரிமை எனது மகன் தேவவிரதனுக்கே உரியது, அதுவே நியாயம், அதுவே தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் ஆசைப்பட்ட பெண்ணை அடைய முடியாம அப்படியே திரும்ப வந்துட்டாரு. அதனால்தான் இங்கு வேதனையில் உள்ளார் அப்படின்னு தேரோட்டி தேவவிரதன் கிட்ட சொல்றாரு. அதன் பிறகு அந்த தேரோட்டியிடம் என்னை அந்த மீனவ குலத்திற்கு எடுத்து செல்லுங்கள், நான் அவர்களிடம் பேசி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தைக்கு தெரியாமல் அந்த மீனவர்களின் இடத்திற்கு செல்கிறார் தேவவிரதன். அவர்களிடம் சென்ற பிறகு அந்த பெண்ணின் தந்தையிடம் தங்களின் பெண்ணை எனது தந்தைக்கு திருமணம் செய்து வையுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு நான் ஏற்கனவே உங்கள் தந்தையிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு பிறக்கும் குழந்தைகள், அவர்களின் குழந்தைகள், அவர்களின் தலைமுறைகளுக்கே அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்ய வேண்டும். இந்த நிபந்தனைக்கு உங்கள் தந்தை ஒப்புக்கொள்ளவில்லை, நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று தேவவிரதனிடம் அந்த மீனவர் கேட்கிறார். ஏனென்றால் நாட்டின் மகாராஜாவின் இரண்டாவது மனைவி, இரண்டாவது மனைவியின் குழந்தைகள் என்று பெயரை பெறுவதை விட இந்த மீனவ குலத்தின் தலைவர் அவர்களின் வாரிசு என்பது எங்களுக்கு சிறந்தது. எங்கே எவ்வாறு எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, அந்த இடத்தில் தங்களுக்கு என்ன தகுதி கிடைக்கிறது என்பதே முக்கியம். அவ்வாறு இரண்டாம் இடத்திலிருந்து ராஜ வாழ்க்கையை அனுபவிப்பதை விட இங்கு எங்களுடன் கஷ்டப்பட்டு முதலிடத்தில் இருப்பது எங்களுக்கு பெருமை அப்படின்னு மீனவர் சொல்றாரு. அதை கேட்டதும் அவர்கள் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு Bheesmar சற்று யோசித்து அதன் பிறகு சொல்றாரு, உங்களுடைய மகளை எங்கள் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுத்தீர்களானால் உங்கள் மகளுக்கு பிறக்கும் குழந்தைகளை இந்த நாட்டை ஆட்சி செய்வார்கள். இது நான் தரும் வாக்காகும், என்னை நீங்கள் நம்பலாம் அப்படின்னு தேவவிரதன் சொல்றாரு. ஆனாலும் அந்த வார்த்தைகளை கேட்டு திருப்தி அடையாத மீனவர், இப்போது நீங்கள் இவ்வாறு சொல்வீர்கள், உங்கள் மகளுக்கு பிறக்கும் குழந்தைகள் தான் நாடாள்வார்கள் என்று சொல்வீர்கள். ஆனால் காலம் கடந்த பிறகு, சற்று காலத்திற்கு பிறகு நீங்கள் மன்னராகி விடுவீர்கள். அப்போது நாங்கள் எங்கே போய் யாரிடம் என்ன கேட்பது அப்படின்னு கேட்டு அந்த வாக்கை இன்னும் நல்லா ஸ்ட்ராங் பண்ண ட்ரை பண்றாரு மீனவர். அப்போ தேவவிரதன் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் என்னுடைய மூச்சு இருக்கும் வரை அஸ்தினாபுரத்தின் ஒரு பாதுகாவலனாக மட்டும் இருப்பேன். நான் மன்னர் பதவியில் ஏற மாட்டேன். நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், அரியாசனத்தில் ஏற மாட்டேன். என்னுடைய உயிர் இருக்கும் வரை இந்த அஸ்தினாபுரத்திற்கு சேவகனாக மட்டுமே இருப்பேன். அஸ்தினாபுரத்தை யார் ஆட்சி செய்தாலும், அவர்கள் எந்த செயலை செய்தாலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவர்களுக்கு மட்டுமே நான் இனி என் வாழ்வை வாழ்வேன். இது எனது தாய் கங்காதேவியின் மீது ஆணை அப்படின்னு உரக்க சத்தியம் செய்து கொடுக்கிறார்.